உங்கள் கூட யாரோ இருக்கிறாங்க, எல்லாமே பிடிக்கும் நீங்கள் அவரை பற்றி, ஒன்றே ஒன்று பிடிக்கல. அந்த ஒன்று பிடிக்காததுனால எவ்வளோ அசிங்கம் நடந்திருக்குது, எவ்வளோ அனார்த்தம் நடக்குது, எவ்வளோ பாதிப்பு நடக்குது, எல்லாம் நடக்குதா இல்லையா? பிடிக்காததுன்னு எப்போ உறுதியாக நமக்கு இருக்குதோ அப்போ தான் நமக்கு நமக்கு பிடிச்சது கூட ரொம்ப பற்றும். நமக்கு எது பிடிக்காதுன்னு இல்லை இப்போ. அப்போ இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி தெரியுறாங்க. நமக்கு இவர் பார்த்தா பிடிக்காது, பக்கத்து ஆள் பக்கத்து வீட்டு ஆள் பார்த்தா நமக்கு இப்போ பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க, அவர் பார்த்தாலே நமக்கு பிடிக்கல. இப்போது இங்கே இருக்கிறவங்க நாலு பேர் நமக்கு ரொம்ப பிடிக்கும். நமக்கு அவரை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா இவர் பற்றி ஒரு பிரச்சனை இல்லை, சும்மா இருக்கலாம், ரொம்ப பற்று வராது. எல்லாரும் என்ன நினச்சிங்க, பிடிச்சது பற்றுன்னு நினச்சிக்கிறாங்க. ஆமாம், அப்படி தான் ஏற்படுது, பிரதிபலிப்பாக அப்படி தான் ஏற்படுது. ஆனால் பிடிக்காததுன்றது இருக்கிறதுனால தான் பிடிச்சது கூட நமக்கு இவ்வளோ பற்று. பிடிக்காதது எல்லாமே எடுத்து போட்டால் எல்லாமே நல்லதாக இருக்குது. அப்படி போய் சிக்கிக்கிற மாதிரி ஒன்றும் நமக்கு இல்லை.